வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாண்டியன் ஸ்டோர் நாடகத்தை பற்றி. அதில் இன்றைக்கி செந்தில் வந்து பணத்தை கொண்டு போய் மாமனார்கிட்ட கொடுத்துட்டாரு. பத்து லட்சத்தையும் கொடுத்துட்டு வந்து ஒய்ஃபு கிட்ட சொல்கிறாப்புல, நான் கொடுத்துட்டு வந்துட்டேன், இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தேன், எனக்கு வேலை கிடச்சிடணும் ஒரு மாதத்தில். இப்போ மீனாவுக்கு ஒரு கோபம் வருது, எப்படி நீ கொடுக்கலாம், ஒன்றும் உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு கொடுத்துருக்கணும், இல்லைன்னா எங்கள் அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வா. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அவர் கொண்டே கொடுத்துட்டாருங்கிறாப்புல. வேலைக்கு கொடுத்துட்டாப்புல, ஒரு மாதத்தில் எனக்கு வேலை வந்துடணும். அதை ஏமாற போகிறாங்களா என்னன்னு தெரியல. அப்போ இன்னும் ஒரு கலகம் இருக்குது. அதாவது கலகத்து மேலே கலகம், கலகம் பண்ணுனாதான் நாடகம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுன்ற மாதிரி கலகத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் சரவணன் சரவணன் அவர் ஒரு கலகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பொண்டாட்டி ஏதோ ப்ளஸ் டூ படிச்சுட்டுன்னு பொய் சொல்லிட்டாப்லையா, அது ஒரு பிரச்சனைன்னு அந்த ஆள் பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாப்புல. பிரச்சனை பண்ணி பொண்டாட்டி அங்கே பொண்டாட்டி கொண்டு விட்டுட்டு வந்தாப்புல, அங்கே அவங்க மாமியார் வந்து டார்ச்சர் பண்ணுது இந்த மயிலை போட்டு, நீ போ, நான் அப்படி தான் போய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், நீ தான் போய் வாழ்ந்துக்கிறணும், ஓ சாமர்த்தியம் தான் அதுன்னு. இது எப்படி சாமர்த்தியம்னு தெரியல. நான் என்ன வேணாலும் செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், ஆனால் நீ வந்து நீ தான் வாழ்ந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி அது கடுப்பேற்றுது. இந்த மயிலை அழுதுகிட்டே திரியுது. அப்புறமா வேலை பார்க்குற இடத்துல போய் கூட ஃபோன் பண்ணி இப்போ பார்க்குது, ஃபோன் எடுக்கல, நேரையும் போகுது, என்னென்னமோ செஞ்சு பார்க்குது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குமார் வீட்டில் ஒரு கலகம் நடக்குது. அங்கே பணத்தை அப்புறம் அள்ளிட்டு போயிட்டாங்க. அந்த பெரியவர் சொல்கிறாப்புல, நான் கூட ஜெயிலுக்கு போகிற கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன திருட்டுத்தனம் பண்ணாங்கன்னு தெரியல, திருட்டுத்தனம் பண்ணி சம்பாரிச்சிருக்காங்க, அதனால தான் அவங்க பயப்படுறாங்க. சின்ன ஆள் வந்து திட்டுறாப்புல மருமகளை, இவ வந்த நேரம் தான் விளங்காத பையன் வீட்டிலேருந்து வந்துட்டா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வேறு திட்டுறாங்க. அதுக்கு நடுவில் அப்புறம் நைட்டு தூங்க போகும்போது ஒரு பிரச்சனை, குமாருக்கும் அரசிக்கும் பிரச்சனை வந்து சண்டை வந்து கழுத்தை பிடிச்சிட்டாப்புல. கழுத்தை பிடிச்சி அன்னைக்கே உன்னை கொன்று போட்டிருக்கணும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்க போகிறாப்புல. இந்த பொண்ணு பிடிச்சி இழுத்து இழுத்து பார்க்குது, முடியலை, ஏதோ பண்ண போகிறான் போல் பண்ணி அது ஒரு பிரச்சனையாக போகுது. ஆக ரெண்டு மூணு கலங்க காத்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு என்னன்றதை பார்ப்போம். வணக்கம்.